அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸ்வத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபிஆ வ அமலன் முத்தகப்பலன் வ ரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம முலாரி பார்த்துட்ருக்கோம். அதில் சக்கிலானூன் ஹஃபிஃபானூன் பார்த்துட்ருக்கோம். அதாவது நூனு தாக்கீத், இரண்டு நூன்கள், அதாவது தாக்கீதுடைய இரண்டு நூன்கள்னு சொல்லலாம், அல்லது தௌக்கீதுடைய இரண்டு நூன்கள்னும் நகுல்வாலி ஆசிரியர் சொல்லுவாங்க. நூனு சகீலா வல் ஹஃபீஃபா லி தாக்கீதுன்றது தான் ஹெட்டிங் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை எப்படிலாம் சொல்லலாம்னா நூனு தாக்கீத் அப்படின்னு சொல்லலாம். தாக்கீதுடைய இரண்டு நூன்கள், நூனைன், நூனைன்னா இரண்டு நூன்கள், தாக்கீதுடைய இரண்டு நூன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டு, நம்ம அதை தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் சகீலா நூனுடைய மஅரூஃப் பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போது சகீலா நூனுடைய மஜ்ஹூல் நம்ம பார்த்துட்டு இதில் வந்து ஹஃபிஃபா நூனையும் நம்ம சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போது நம்ம வந்து ஃபார்முலா சகீலா நூன் நம்மளுடைய ஜென்ரலாக மாரூஃப் எப்படி இருக்கும்? எஃப் ஒழு இருக்கும், என் சுரு இருக்கும். அதோடைய மஜ்ஹூல் எப்படி இருக்கும்? யுஃப் அலுன்னு இருக்கும், யுன் ஸ்வருன்னு இருக்கும். அது அவ்வளோதான், அதை அப்படியே தூக்கி எழுதிக்கோங்க. சகீலா நூன்ல என்னெல்லாம் ஹரக்கத் சட்டங்களை பயன்படுத்துகிறோமோ அதே ஹரக்கத் சட்டங்களை அந்த மஜ்ஹூல்லையும் அப்படியே அப்ளை பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ என் சுரு எஃப் உலு, அது வந்து யுன் ஸ்வரு யுஃப் அலுங்கிறது அதனுடைய மஜ்ஹூல் இல்லையா? அந்த மஜ்ஹூலை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சகீலா நூனை நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம சகிலா நூனை சேர்க்கறதுக்கு முன்னாடி என்ன செய்வோம்? அந்த வார்த்தைக்கு முன்னாடி ஃபத்தக செய்யப்பட்ட லாம இணைச்சிக்கோங்க. கடைசிக்கு ஷத்து செய்யப்பட்ட நூனை இணைச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்து தம்மா இருந்துச்சு இல்லையா, அதை ஃபத்தஹாவாக மாற்றிக்கோங்க. அவ்வளோதான். எஃப் உலு ல எஃப் உ லன்ன, அது வந்து யுஃப் அலு ல யுஃப் அலன்ன, அவ்வளோதான். ஸோ என்சுரு யுன்ஸ்வரு ல யுன்ஸ்வரன்ன, அவ்வளோதான். இந்த ல யுன்ஸ்வரன்னவை சர்ஃப் செய்யணும். ல யுஃப் அலன்ன அப்படிங்கிறத மஜ்ஹூல்ல அதோடைய ஃபார்முலாவை சர்ஃப் செய்யணும். வாங்க சர்ஃப் செஞ்சு பார்த்துடலாம். ல யுஃப் அலன்ன, ல யுஃப் அலான்னி, ல யுஃப் அலுன்ன, ல துஃப் அலன்ன, ல துஃப் அலான்னி, ல யுஃப் அல் நான்னி, ல துஃப் அலன்ன, ல துஃப் அலான்னி, ல துஃப் அலுன்ன, ல துஃப் அலின்ன, ல துஃப் அலான்னி, ல துஃப் அல் நான்னி, ல உஃப் அலன்ன, ல நுஃப் அலன்ன. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். நமக்கு மஜ்ஹூலுடைய மீனிங் கிடைச்சிருச்சு. எதிர்காலத்துடைய மீனிங் மட்டும்தான் இருக்கணும், நிச்சயமாக சேரணும். அதனால தான் நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான், அதுவும் எதிர்காலத்தை மட்டும் குறித்து சொல்லியிருக்கேன். படு அப்படின்ற வார்த்தையும் சேர்த்திருக்கேன், ஏன்னா இது மஜ்ஹூல். ஓகேவா? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்யப்படுவாள். நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் செய்யப்படுவார்கள். நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்யப்படுவாய். நிச்சயமாக நீங்கள் இரண்டு ஆண்கள் செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்யப்படுவாய். நிச்சயமாக நீங்கள் இரண்டு பெண்கள் செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நான் செய்யப்படுவேன். நிச்சயமாக நாங்கள் செய்யப்படுவோம். ரைட்டா? முலாரி மஜ்ஹூல் முஸ்பத் பின் நூனு சகீலா லித்தாக்கீத். நூனு சகிலாவை கொண்டு உறுதிப்படுத்துவதை முலாரியான மஜ்ஹூலான முஸ்பத்திலே உறுதிப்படுத்துவதற்கான ஃபார்முலாக்கள், அதனுடைய அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹெட்டிங்கில் எழுதிட்டு எழுதிக்கலாம். இதுக்கு நோட்ஸ் எழுதணும்னா மாரூஃபுக்கு எப்படி நம்ம வந்து மாரூஃப் முஸ்பத்துக்கு எப்படி வந்து நம்ம ஹரக்கத் சேஞ்சஸும் எழுத்துக்கள் மாற்றங்களையும் எப்படி வந்து சகிலானூன்ல செஞ்சோமோ அதே போல மஜ்ஹூலை எடுத்து அதே மாதிரியான வார்த்தைகளையும் ஹரக்கத் மாற்றங்களையும் அவ்வாறே இதுலையும் மாற்றங்களை ஏற்படுத்தி அப்படியே இதை வந்து அதில் உள்ளது போலவே இதுலையும் மாற்றத்தை எழுத்து மாற்றத்தையும் ஹரக்கத் மாற்றத்தையும் செய்து விட வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லி நோட்ஸ் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஹெட்டிங் முலாரி மஜ்ஹூல் முஸ்பத் பினூனு சகிலா லித்தாக்கிதுன்னு சைடு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. மஜ்ஹூல் இது முடிஞ்சிருச்சு. இதுக்கு நசரை வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஓகேவா? இப்போ நசரை வச்சு நம்ம பார்த்துடலாமா? ஓகே, நசரை வச்சு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நசர என்சுரு யுன்ஸ்வரு மஜ்ஹூல்ல அதில் சகீலா நூன் சேர்ப்பது எப்படின்னா ல யுன்ஸ்வ ரன்ன அப்படின்னு நமக்கு கிடைச்சிரும் சகிலா நூன் சேர்த்தோன்னே. ஸோ ல யுன்ஸ்வ ரன்ன, நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுவான். ஓகேங்களா? செய்யப்படுவான்னு பாசிவாவும் மஜ்ஹூலாவும் இருக்கு. படுவான் அப்படின்னு ஃபியூச்சரையும் குறித்து காட்டுது. அப்புறம் நிச்சயமாகனு சொல்லி உறுதியும் படுத்தியிருக்கு. இது மூணும் தான் இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ஓகேவா? வாங்க சர்வ் செஞ்சிடலாம்.
ல யுன்ஸ்வரன்ன, ல யுன்ஸ்வரானி, ல யுன்ஸ்வருன்ன, ல துன்ஸ்வரன்ன, ல துன்ஸ்வரான்னி, ல யுன்ஸ்வர்நான்னி, ல துன்ஸ்வரன்ன, ல துன்ஸ்வரான்னி, ல துன்ஸ்வருன்ன, ல துன்ஸ்வரின்ன, ல துன்ஸ்வரான்னி, ல துன்ஸ்வர்நான்னி, ல உன்ஸ்வரன்ன, ல நுன்ஸ்வரன்ன. ஓகேவா? மீனிங் வந்து நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுவான். நிச்சயமாக அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவள் ஒரு பெண் உதவி செய்யப்படுவாள். நிச்சயமாக அவர்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுவார்கள். நிச்சயமாக அவர்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுவார்கள். நிச்சயமாக நீ ஒரு ஆண் உதவி செய்யப்படுவாய். நிச்சயமாக நீங்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நீ ஒரு பெண் உதவி செய்யப்படுவாய். நிச்சயமாக நீங்கள் இரண்டு பெண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நீங்கள் பல பெண்கள் உதவி செய்யப்படுவீர்கள். நிச்சயமாக நான் உதவி செய்யப்படுவேன். நிச்சயமாக நாங்கள் உதவி செய்யப்படுவோம். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நமக்கு சகீலா நூனுடைய மஅரூஃப் முஸ்பத்தும் மஜ்ஹூல் முஸ்பத்தும் முடிஞ்சிருச்சு. இதுல மன்ஃபி கிடையாது. ஏன்னா மன்ஃபியை நம்ம லம்ம லன்னு வச்சு முலாரிக்கு குறிப்பா லன்னு வச்சு நம்ம பார்த்துட்டோம். ஸோ மன்ஃபியை முலாரி மன்ஃபியை தாக்கித் பண்ணது லன்னு தான். இங்கே முஸ்பத்தை தாக்கித் பண்ணுறதுக்காக தான் நம்ம சக்கீலா நூனும் ஹஃபிஃபா நூனும் வச்சு பார்த்துட்ருக்கோம். அதில் சக்கீலா நூன் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இப்போ ஹஃபிஃபா நூனுக்கு போயிடலாம். ஹஃபிஃபா நூன் எப்படி இருக்கும் நேச்சர்? நான் சொன்னேன் சக்கீலா நூனு ஷத்து செய்யப்பட்டிருக்கும் கனமான நூன் அப்படின்னு சொன்னேன். இங்கே ஹஃபிஃபா நூன் வந்து சுக்கூன் செய்யப்பட்டு இலகுவான உச்சரிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நூன் வந்து சுக்கூன் செய்யப்பட்டு இருந்துச்சுன்னா அது ஹஃபிஃபா நூன். இது எப்படி ஒரு ஃபியலில் என்டர் ஆகும் பார்த்துடலாம். நசரவே வச்சுக்குவோம். யுன்ஸ்வரு நம்மளுடைய முலாரி மஜ்ஹூலை நேச்சுரலாக எடுத்து வச்சுக்குவோம். யுன்ஸ்வரு அதில் ஃபத்தகு செய்யப்பட்ட லாம் எப்படி சக்கீலா நூனில் இணைச்சோமோ அதே போல் ஹஃபிஃபா நூனில் ஃபத்தகு செய்யப்பட்ட லாமை இணைக்க போகிறோம். அதுக்கப்புறம் எண்டில் சுக்கூன் செய்யப்பட்ட நூனை சேர்க்க போகிறோம். அந்த நூனுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு தம்மா இருந்ததை ஃபத்ஹாவா மாற்றிட போகிறோம். அவ்வளோதான். அதே போல தான் எப்படி சக்கிலா நூனில் ஷத்து செய்யப்பட்ட நூனை சேர்க்கும்போது முன்னாடி உள்ள எழுத்துக்கு தம்மாவை ஃபத்ஹாவா மாற்றணுமோ அது போல் இங்கேயும் தம்மாவை ஃபத்ஹாவா மாற்றி சுக்குன் செய்யப்பட்ட நூனை கடைசியில் இணைக்கணும். அதுக்கு முன்னாடி இன்ஃப்ரண்ட் ஆஃப் that ஃபத்தஹு செய்யப்பட்ட லாம இணைக்கிறோம். ரைட்? இங்கே ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அதாவது சக்கிலா நூனில் நம்ம 14 வார்த்தைகளும் நமக்கு முழுசாக கிடைச்சிச்சுல்ல, அது போல் ஹஃபிஃபா நூனில் இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஹஃபிஃபா நூனில் இருமையே கிடையாது, எந்த இருமையும் வராது. இருமை வர இடத்துலலாம் டாட்டோ இன்ட்டோ ஒரு ஹைஃபனோ போட்டுக்கோங்க. அதே போல் ஜம்மு முஅன்னஸ் பெண்பால் பன்மையுடைய நூன்கள் இருக்கு இல்லையா, அதாவது காயிப்லேயும் சரி, படற்கையிலையும் சரி, தேர்ட் பர்சன்லையும் சரி, செகண்ட் பர்சனான முஹாத்தப் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் பெண்பால் பன்மையுடைய வசன்களும் இருக்காது. பெண்பால் பன்மை டோட்டலாக இருக்கக்கூடாது, இருமைகளும் டோட்டலாக இருக்கக்கூடாது. ஸோ அது இல்லாமல் மற்றதெல்லாம் இந்த ஹஃபிஃபா நூனில் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல ல என்சுரன், நசரல என்சுரு இருக்கு இல்லையா, இந்த என்சுருவில் நம்ம லேவை சேர்த்துக்கிறோம், லாஸ்டில் நூன் போட்டுக்கிறோம், ஃபத்தஹா போட்டுக்கிறோம் அதுக்கு முன்னாடி உள்ள எழுத்துக்கு. ஸோ ல என்சுரன், அதான் இதோட என்ன நேச்சர் வேர்டு வந்து ஹஃபிஃபா நூனை இணைச்சிட்டா ல என்சுரன். இதுக்கு என்ன ஹெட்டிங் போட்டுக்கிறீங்கன்னா முலாரி மஅரூஃப் முஸ்பத் பின் நூனு ஹஃபீஃபா லித்தாக்கீத் அப்படின்னு சைடு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. தாக்கீத் செய்வதற்காக ஹஃபிஃபாவுடைய நூனை முலாரி மஅரூஃபை முஸ்பத்தை உறுதிப்படுத்துவதற்காக சேர்ப்பது அப்படின்னு சொல்லி நீங்கள் புரிஞ்ச மாதிரி எழுதிக்கலாம். ஓகே, இது எப்படி சர்வ் செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஹஃபிஃபா நூனுடைய ஃபார்முலாவை ஃபஸ்ட்டு சர்வ் செஞ்சிடலாம். ஓகேவா? ல எஃப் உ லன், அதுக்கும் என்ன அர்த்தம் தெரியுமா? சக்கிலா நூனுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தோமோ அதே அர்த்தம் தான் ஹஃபிஃபா நூனுக்கு, எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்போ ஏன் ரெண்டையும் பயன்படுத்திக்கலாம். சக்கிலா நூனாவும் பயன்படுத்தி கொள்ளலாம், ஹஃபிஃபா நூனாவும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால நமக்கு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒரு தமிழ் அர்த்தத்துக்கு ரெண்டு அரபு வார்த்தைகள் நமக்கு இருக்கு. அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ ல எஃப் உ லன்னக்கு என்ன அர்த்தம்? நிச்சயமாக அவன் ஒரு ஆண்.
செய்வான், இதுதான் அர்த்தம். அதே அர்த்தம் தான் இங்கேயும், அதே ஃபியூச்சர் டென்ஸ் அர்த்தம் கொடுக்கும். இங்கேயும் அதே நிச்சயமாக அப்படின்னு தாக்கீத் படுத்துகிற, ஸ்ட்ராங் படுத்துகிற அர்த்தம் கொடுக்கும். அதே போல் முஸ்பத்தை இது உறுதிப்படுத்தும். அதுதான் இங்கே முக்கியம். முஸ்பத்தை நம்ம எப்படி உறுதிப்படுத்துச்சோ அதே போல் முஸ்பத்தை தான் இங்கே வந்து சக்கீலா நூன் உறுதிப்படுத்துனது போல் ஹஃபீஃபா நூனும் உறுதிப்படுத்துது. ஸோ எந்த வித்தியாசமும் இல்லை. நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான், அந்த சக்கிலா நூனுடைய மீனிங் தான் இதுக்கும். ரைட். ஸோ சர்ஃப் செய்யலாம். ல எஃப் உலன், ல எஃப் உல்லுன், இருமை கிடையாது இல்லையா? ஸோ ல எஃப் உலன், ல எஃப் உலுன், ல தஃப் உலன். அதுக்கப்புறம் ரெண்டு கிடையாது, இருமையும் கிடையாது, பெண்பால் பன்மையும் கிடையாது. அதுக்கப்புறம் திரும்ப அந்த தஃப் ல தஃப் உலனுக்கு போயிடணும். ல தஃப் உலன், ல தஃப் உல்லுன், இங்கேயும் இருமை கிடையாது, ஆனால் ஆண்பால் பன்மை இருக்கு. ல தஃப் உல்லுன். அதுக்கப்புறம் வந்து ல தஃப் உல்லின், பெண்பால் ஒருமை. அதுக்கப்புறம் ரெண்டு இது கிடையாது, இருமை கிடையாது, பெண்பால் பன்மை கிடையாது. அப்புறம் ல அஃப் உலன் இருக்கு, ல நஃப் உலன் இருக்கு. ஸோ வந்து எதெல்லாம் கிடையாதுன்னு சொல்றதுக்காக நான் சர்ஃப் செஞ்சேன். இப்போ நான் வந்து அதை சொல்லாமல் சர்ஃப் செஞ்சு காட்டிடுறேன். ஓகேவா? ல எஃப் உலன், ல எஃப் உலுன், ல தஃப் உலன், ல தஃப் உலன், ல தஃப் உலுன், ல தஃப் உலின், ல அஃப் உலன், ல நஃப் உலன். ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதோட அர்த்தமும் வந்து சக்கிலா நூனோட அர்த்தம் தானே, இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம். நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்வான், நிச்சயமாக அவர்கள் பல ஆண்கள் செய்வார்கள், நிச்சயமாக அவள் ஒரு பெண் செய்வாள், நிச்சயமாக நீ ஒரு ஆண் செய்வாய், நிச்சயமாக நீங்கள் பல ஆண்கள் செய்வீர்கள், நிச்சயமாக நீ ஒரு பெண் செய்வாய், நிச்சயமாக நான் செய்வேன், நிச்சயமாக நாங்கள் செய்வோம். இவ்வளோதான் மீனிங். ஏன்னா இருமை எதுவுமே நான் கொடுக்கல, பெண்பால் பன்மையும் கொடுக்கல. அதனால அதனுடைய மீனிங்கை நம்ம இங்கே பார்க்க முடியாது. ரைட்டா? அதே போல் சக்கிலா நூனில் எப்படி நம்ம மஅரூஃப் முஸ்பத் பார்த்தோமோ அதே போல் இங்கே ஹஃபிஃபாவுடைய மஅரூஃப் முஸ்பத் பார்த்தாச்சு. இப்போ சக்கிலா நூனில் எப்படி மஜ்ஹூல் முஸ்பத் பார்த்தோமோ அதே போல் இங்கே ஹஃபிஃபாவுக்கும் மஜ்ஹூல் முஸ்பத் பார்த்துடலாமா? ரைட். ஹெட்டிங் வந்து அல் முலாரி மஜ்ஹூல் முஸ்பத் பினூனுல் ஹஃபீஃபா லித்தாக்கீத். முலாரி மஜ்ஹூல் முஸ்பத்தை உறுதி செய்வதற்காக ஹஃபீஃபா நூன் அப்படிங்கிறது தான் ஹெட்டிங். ஃபஸ்ட்டு நம்ம இது பார்த்துடலாம், வசன் பார்த்துடலாம், ஐ மீன் ஃபார்முலா பார்த்துடலாம். ல யுஃப் அலன், ல யுஃப் அலன்.
நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். ல யுஃப் அலன், ல யுஃப் அலுன், ல துஃப் அலன், ல துஃப் அலன், ல துஃப் அலுன், ல துஃப் அலின், ல உஃப் அலன், ல நுஃப் அலன். நிச்சயமாக அவன் ஒரு ஆண் செய்யப்படுவான். இதில் இருமை எதுவுமே நம்ம இண்டிகேட் பண்ணலை, பெண்பால் பன்மையும் இண்டிகேட் பண்ணலை, முஸ்பத்தை உறுதிப்படுத்திருச்சு. ஓகே, இப்போ ஹஃபீஃபா நூனில் ரெண்டு ஃபார்முலா, அதாவது மஅரூஃபுடைய ஃபார்முலாவும் மஜ்ஹூலுடைய ஃபார்முலாவும் பார்த்துட்டோம். இப்போது அதில் நசரவை அப்ளை பண்ணி பார்க்கணும். ஃபஸ்ட்டு மஅரூஃப்க்கு நசரவை அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். எப்படி? ஹெட்டிங் போட்டுக்கோங்க. அல் முலாரி மஅரூஃப் முஸ்பத் பினூனுல் ஹஃபீஃபா லித்தாக்கீத். ல என்சுரன், நசர என்சுரு, ல என்சுரன். ஓகேவா? ல என்சுரன், ல என்சுருன், இருமை கிடையாது. ல தன்சுரன், அடுத்தது இருமை கிடையாது, பெண்பால் பன்மை கிடையாது. ல தன்சுரன், திரும்ப ல தன்சுருன், ல தன்சுரின், ல அன்சுரன், ல நன்சுரன். ஓகேங்களா? திரும்ப சர்வ் செய்கிறேன். ல என்சுரன், ல என்சுருன், ல தன்சுரன், ல தன்சுரன், ல தன்சுருன், ல தன்சுரின், ல அன்சுரன், ல நன்சுரன். இப்படி சர்வ் செஞ்சுக்கோங்க. நான் ஏன் நிறுத்தி நிதானமாக சொன்னேன்னா, எந்தெந்த வசன் கிடையாதோ அந்த இடத்துல ஒரு ஹோல்டு போட்டால் உங்களுக்கு புரியும்னு. ஓகேவா? ஸோ இருமைகள் எதுவுமே கிடையாது, பெண்பால் பன்மை எதுவுமே கிடையாது. மற்ற எல்லா ஃபார்மட்டும் ஹஃபிஃபா நூனில் உண்டு. ஓகேங்களா? நசரை வச்சு மாரூஃபில் பார்த்தாச்சு, நசரை வச்சு மஜ்ஹூலில் பார்ப்போம். ஓகேவா? நசரை என்சுரு யுன்ஸ்வரு is a மஜ்ஹூல். ல யுன்ஸ்வரன். ஓகேங்களா? ல யுன்ஸ்வரன் இருமை கிடையாது. ல யுன்ஸ்வருன். ல துன்ஸ்வரன் இருமை கிடையாது, பெண்பால் பன்மை கிடையாது. ல துன்ஸ்வரன் திரும்ப அப்புறம் ல துன்ஸ்வருன் இருமை கிடையாது, ல துன்ஸ்வருன் வந்துருச்சு. ல துன்ஸ்வரின் இருமை கிடையாது, பெண்பால் பன்மை கிடையாது. ல உன்ஸ்வரன், ல நுன்ஸ்வரன். திரும்ப சர்வ் செய்கிறேன். ல யுன்ஸ்வரன், ல யுன்ஸ்வருன், ல துன்ஸ்வரன், ல துன்ஸ்வரன், ல துன்ஸ்வருன், ல துன்ஸ்வரின், ல உன்ஸ்வரன், ல நுன்ஸ்வரன். ரைட்டா? புரியும்னு நினைக்கிறேன். என்ன மீனிங்? நிச்சயமாக அவன் ஒரு ஆண் உதவி செய்யப்படுவான். ஃப்யூச்சராகவும் இருக்கணும், முஸ்பத்தாகவும் இருக்கணும், உறுதியும் படுத்தணும். இந்த மூணும் தான் ரொம்ப முக்கியன்றதை நீங்கள் அப்பப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல மனசில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் வீடியோவும் இந்த வீடியோவும் உங்களுக்கு சக்கீலா நூன் வந்து புரிதல் போணுச்சு. சக்கீலா நூன் அண்ட் ஹஃபிஃபா நூன் இது ரெண்டும் வந்து ஒரு ஹெட்டிங்க்கு கீழே நமக்கு வருது. ஸோ நூனு சக்கீலா நூனு ஹஃபிஃபா அப்படின்றது மெயின் ஹெட்டிங், அதுக்கு கீழே ரெண்டு சைடு ஹெட்டிங்காக வந்துச்சு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா முலாரி என்னென்ன ஹெட்டிங்ஸ் அப்படிங்கிறத கிளாரிஃபிகேஷன் ஒரு தடவை நான் கொடுத்துட்றேன். அல் ஃபியலுல் முலாரி மஅரூஃப் முஸ்பத், அடுத்தது அல் ஃபியலுல் முலாரி மஅரூஃப் மன்ஃபி, அல் ஃபியலுல் முலாரி மஜ்ஹுல் முஸ்பத், அல் ஃபியலுல் முலாரி மஜ்ஹுல் மன்ஃபி. அடுத்தது நம்ம வந்து ஹாலுக்கும் முஸ்தகபீலுக்கும் ஹெட்டிங் பார்த்தோம். ஹால் ஃபில் முலாரி பில்லாம் மஅரூஃப் பார்த்தோம். ஹால் ஃபில் முலாரி மஜ்ஹுல், அதில் வந்து மஜ்ஹூலும் பார்த்தோம். அதுக்கப்புறம் முஸ்தகபில் ஹால் அப்படிங்கிறது மெயின் ஹெட்டிங், ஹாலும் முஸ்தகபிலும் மெயின் ஹெட்டிங்கு, அதுக்கு கீழே மாரூஃப் மஜ்ஹூல் சைடு ஹெட்டிங்காக வந்துச்சு. இது எல்லாமே இந்த நாலுக்குள்ள முலாரி மாரூஃப் முஸ்பத் இருக்குல்ல, அந்த நாலுக்கு அப்புறம் உள்ள சைடு ஹெட்டிங்காக தான் ஹாலையும் முஸ்தக்பிலையும் பார்த்தோம். அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதில் மாரூஃபும் மஜ்ஹூலும் இன்னொரு சைடு ஹெட்டிங்காக இருக்குது. அடுத்து முஸ்தக்பில் ஃபில் முலாரி அப்படிங்கிறது ஒரு சைடு ஹெட்டிங், பி சௌஃப சீன் அப்படிங்கிறத பார்த்தோம். இது ஒரு சைடு ஹெட்டிங். இதில் மாரூஃப் மஜ்ஹூல் சின்ன சைடு ஹெட்டிங். ஸோ இது எல்லாமே அந்த நாலுக்கு கீழே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் அஞ்சாவது ஹெட்டிங்காக தனியாக போட்டுட்டு என்ன பார்த்துருக்கோம், ஜாசிமுல் ஃபியலுல் முலாரி பில்லம் லி தாக்கீதுல் மன்ஃபி, மன்ஃபியை தாக்கீத் படுத்துறதுக்காக நம்ம வந்து ஜாசிமுல் ஃபியலுல் முலாரி ஒரு மெயின் ஹெட்டிங்காக பார்த்துருக்கோம். இதில் வந்து மாரூஃப் மஜ்ஹூல் ரெண்டுமே பார்த்துருக்கோம் சைடு ஹெட்டிங். அதுக்கப்புறம் நவாசிபுல் ஃபியலுல் முலாரி பி லன் லி தாக்கீதுல் மன்ஃபி, லன்னை கொண்டு தாக்கீதுல் மன்ஃபி. அங்கே வந்து ஜாசிமுல் ஃபியலுல் முலாரி சொல்லும்போது ஃபில் மானா மாலி அப்படிங்கிறத சேர்த்துக்கோங்க. ஏன்னா அர்த்தத்தின் ரீதியாக லம்ம சேர்க்கும்போது மானா அர்த்தம் வந்து மாலியுடைய அர்த்தம் வந்திருக்கும். நவாசிபுல் ஃபியலுல் முலாரி பி சீன் சௌஃப லி தாக்கீதுல் மன்ஃபி முதாரி, மஅனா முதாரி, லஃப்ல முதாரி, லஃப்லையும் அது முதாரி தான், மஅனாலையும் முலாரி தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் தெளிவாக நோட்ஸாக ஹெட்டிங்காக ஒரு சின்ன குறிப்பாக போட்டுட்டு தெளிவான நோட்ஸாக நீங்கள் தமிழில் அதை இண்டிகேட் பண்ணி நீங்கள் எழுதிக்கணும். ஓகேவா? இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு. 5 6 ஹெட்டிங் முடிஞ்சிருச்சு. ஏழாவது ஹெட்டிங் தான் நூனு சகீலா வல் ஹஃபீஃபா லி தாக்கீதுல் முஸ்பத், முஸ்பத்தை தாக்கீது செய்வதற்காக சகீலா நூனும் ஹஃபீஃபா நூனும் முலாரியிலே இணைப்பது அப்படின்னு ஹெட்டிங் போட்டுட்டு செவன்த்து ஹெட்டிங்காக போட்டுட்டு இதில் சைடு ஹெட்டிங் ஹஃபீஃபா நூன் மாரூஃப் மஜ்ஹூல், சகிலா நூன் மாரூஃப் மஜ்ஹூல், இது ரெண்டையுமே நாளையுமே இண்டிகேட் பண்ணி தெளிவாக நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லா, இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதாரி முடிஞ்சிருச்சு. ஸோ உங்களுக்கு ஓவரால் மாலியும் முலாரியும் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். அல்ஹம்துலில்லா. இதுக்கப்புறம் வந்து சர்ஃப் சாப்டரில் அம்ரு நஹிலா இருக்குது. இதுக்கிடையில் நம்ம நஹு நெக்ஸ்ட்லேருந்து நஹுவை நம்ம வந்து ரெஸ்யூம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லிக்கிறேன். ஓகே, இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஒதிக்கலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.